அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீரத்திற்குரிய செவ்வாயும் யோகத்திற்குரிய ராகுவும் ஒன்று சேர்வதால் நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கையில் திடீர்னு சில பேர்லாம் வேகமாக முன்னேறுவாங்க. இவங்களுடைய கேரக்டரே திடீர்னு மாறுற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் இதை முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நண்பர் சேர்க்கை மட்டும் இவங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா சிறப்பான லைஃப் இவங்களுக்கு அமையும். ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன கட்டி பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இவங்களுக்கு அதிகமாக மன அழுத்தம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மன அழுத்தம் கொஞ்சம் பிரச்சனை இவங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். ஒரு சிலருக்கு அமையும். சரி, அவங்க அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தி நடைபெறும். வேலையில் தொழிலெல்லாம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். ரொம்ப பிரகாசமான லைஃபு இனி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். எதிரிகளை கொஞ்சம் குறைத்துட்டு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. எதிரிகள் கிட்டலாம் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அவங்கக்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக பணம் சம்மந்தமான விஷயங்களை அடுத்தவங்களை நம்பி எதையுமே ஒப்படைக்க வேண்டாம். முழுக்க முழுக்க நீங்கள் இறங்கி செய்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. காதலிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் கைகூடக்கூடிய ஒரு மாதம் இது அப்படின்னே சொல்லலாம். இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க, வரனில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வரன் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த டைமு தருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் தினந்தோறுமே உக்கிர தெய்வமான ஏதாவது ஒரு அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற பௌர்ணமிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ஞான மோட்சக்காரகனான வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வருமானமும் அதிகரிக்கும். என்றாலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சூரியனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த விசாக நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த நவம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். வேலையில் ஒரு சின்ன படபடப்பு, யோசிக்காமல் செயல்படுறது, இதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இருந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. எதிரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. புதிய வாகனங்கள்லாம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபடுவீங்க. அதுவும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையப்போகுது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. விளையாட்டு போக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு நவம்பர் 18ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 21, 27 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனையை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க.
வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்களை நம்பி எதையும் ஒப்படைக்காமல் நீங்களே பொறுப்பாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியாதனால ஒரு சிலருக்கு மனப்பதற்றம், குழப்பம் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. 6ஆம் இடத்துல சனி பகவான் பார்வை கிடைக்கிறதுனால எல்லாவற்றையும் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசிக்குள்ளேயே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ஜீவஸ்தானாதிபதியான சூரியன் சனி பகவான் பார்வையும் இருக்கிறதுனால வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது தொழில்லையோ வருமானத்துலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வருமானத்தில் தொழிலில் கொஞ்சம் அக்கறையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு யோசித்து செயல்படுங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க ரொம்ப நேர்மையாக செயல்படுங்க. அதே மாதிரி கோப்புகள்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோப்புகள்லாம் மிஸ் ஆகிறதுக்கான அல்லது தவறுதலாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வயதானவங்களுக்கு ஏதாவது அன்னதானமோ அல்லது ஏதாவது ஒரு உதவி நீங்கள் இந்த டைமு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 18, 19ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால செயலில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். வருமானம் கூட கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மனப்பதற்றம் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்குவார். வருமானத்தில் இருக்க அந்த இழுபறி எல்லாமே சரி செய்வார். மாதம் முழுவதும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால பொன் பொருள் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இந்த டைமு இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவான் தாயாரோட உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதனால் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. புதிய சொத்து வாங்கும்போது அந்த வில்லங்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டு இருப்பதனால ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இந்த டைமு செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வருமானத்தில் சின்ன சின்ன தடை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. எதுலையாவது முதலீடு செய்கிறது அப்படின்னா ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19, 20 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். நம்பிக்கையோடு ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.